சார், ஆற்காடு வட்டம் திமிரிலேருந்து மோகன் பேசுகிறேன் சார். எனது சொந்த நிலம் வந்து அஞ்சு ஏக்கர் இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கரில் வந்து ரெண்டு ஏக்கர் மருதாம்பு இருக்குது, மூணு ஏக்கர் வந்து திசு கல்ச்சர் ஒரு பரு கரணை நட்டிருக்கிறேன். இதில் வந்து நாலு அடி பார் போட்டு நட்டிருக்கிறேன். நாலு அடி பார் போட்டு நட்டதுனால என்ன பயனுன்னு கேட்டாக்கா, அதிகமாக களைக்குது, களைப்பு திறன் அதிகமாக இருக்குது. ஆள் கூ கூலி ஆள் பற்றாக்குறை நமக்கு மிச்சம். மிஷினில் களை வெட்டிக்கலாம், மண் அடிக்கிறது மிஷினில் அடிச்சிக்கலாம். இதனால என்னன்னு கேட்டாக்கா, மகசூல் ஏக்கராவுக்கு வந்து சாதாரணமாக நட்டாக்கா அந்த நான் ரெண்டு அடி பார் ரெண்டு அடி பார் போட்டு நட்டாக்கா அது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு டன்னுக்குள்ளே தான் வரும். அதே கஷ்டம். இது போட்டிங்கன்னா நாற்பது ஐம்பது கூட எடுக்கலாம், மிச்சமாக கூட வரும். அந்த சாதா கரும்பு நடவுக்கும் இந்த நாலு அடி பார் போட்டு நடுறதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டால், சாதா கரும்புக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு டன் கூட பிடிக்குது கரும்பு. ஆனால் நாலரை அடி பார் போட்டால் ஒரு பார் கருணை போட்டு நட்டா ஒரே டன்னு ஒரே டன்னில் நட்டுக்கலாம். அதே மாதிரி நமக்கு கரும்பு செலவு மிச்சம், ஆள் கூலியும் மிச்சம், எல்லாமே மிச்சம் சார். களைப்பு வந்து இதுதான் சார் அதிகம், இதுதான் சிறப்பு. எல்லா விவசாயம் இதே மாதிரி செஞ்சாக்கா நல்ல லாபம் சார். இதில் களைப்பு வந்து இருபத்தஞ்சுல முப்பது வருது சார், நாற்பது கூட வருது சார் சில இதில். இதுதான் சார் ஈஸி. இது உரவுக்கு வைக்கிறதுக்கு ஈஸி, தண்ணி பாயறதுக்கு ஈஸி. இதெல்லாம் ஒரு ஏக்கருக்கு சும்மா கம்மி தண்ணி இருந்தால் கூட ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கரை பாய வச்சுக்கலாம் சார். அது காகாணி பாயறது கஷ்டம் சார். அது இப்போ வந்து கரும்பு வந்து நாலரை அடி பார் சாதாவாக போட்டுக்கிறேன். இதே வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டாக்கா மகசூலும் அதிகமாக கிடைக்கும், களையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிடலாம் சார்.